அரசாங்கம் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துகின்றது, சஜித் குற்றச்சாட்டு. அஸ்வெசும கொடுப்பனவை இரண்டு கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க கால அவகாசம், தேர்தல் ஆணைக்குழு. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது ஒழிப்பதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் குற்றம் சுமத்தியுள்ளார். அவர் மேலும் தனது உரையில், அரசாங்கத்திற்கு பெரும் ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகங்கள் உதவின. ஆட்சிக்கு வந்த பின்னர் சட்டத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் ஒடுக்கப்படுகின்றன. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஊடக வேட்டையில் ஈடுபடுவது நியாயமா? இவ்வளவு பெரிய ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையிலிருந்து உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைத்தது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த சமூக ஊடக ஆர்வலர்கள் தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி வேட்டையாடப்படுகின்றார்கள் என அவர் தெரிவித்தார். ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறையை இல்லாது ஒழிக்கப் போவதாக வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் இன்று பாராளுமன்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பினார். ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமையை இல்லாது ஒழிக்கப் போவதாக பத்திரிகைகளுக்கு குறிப்பிட்டிருந்த விடயத்தை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக கருத வேண்டும் என அவர் தெரிவித்தார். இந்த விடயத்தில் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
Rasamanickam.
Rasamanickam.
Honorable Speaker, I have a point of order raised about a matter of national importance. Uh, over the last few days, uh, I could I, we saw on the uh, news it was reported that the General Secretary of J V P, Tilvin Silva, had stated that the provincial council system will be abolished. We want to know the government's official position on that. It's a matter of national importance, Leader of the House. Just a clarification, because we, it's a clarification, it's a matter of national importance. Our people are concerned about this. So just a clarification.
This not
This is, this is a, this is a democratic chamber.
ගරු ගරු සභානායකතුමා.
Just a clarification, uh, Leader of House.
Rasamanickam, we have
Honorable
அப்போது குறுக்கிட்ட சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஏனையோர் சொல்வதை கேட்டு முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம் என கூறினார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் இது விடயமாக ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிவித்த பிமல், ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா அன்றி ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்தப்படுவதாகவும் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
Lot of trust on you, lot of respect on you. Don't don't get spoiled from uh, the the people who are surrounded by you. It's nothing to do with the parliament. We will explain you. You know, excuse me.
Go ahead.
Honorable, excuse me.
අපි
Honorable, Honorable Sridharan, your, your party leader, requested a meeting with our president.
න්‍යාය පත්‍රයට යමු.
So we will allow that meeting. You can raise this with the president, not with the J V P General Secretary. Please. ගරු කතානායකතුමනි, මම ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා මේ වැදගත් විවාදය පටන් ගන්න කියලා ගරු රාසමාණික්කම් මැතිතුමාට ගරු ජනාධිපතිතුමාම මුණ ගැහිලා ඒ පිළිබඳ විස්තර දැනගන්න අපි මේ සතියේ අවස්ථාව ලබා දෙමු.
නිවේ නිවේදනය.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணம் செய்பவர்கள் அங்குள்ள அதிகாரிகளால் ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்கவின் தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஆறு ஐந்து மூன்று ஒன்பது ஒன்று ஐந்து என்ற இலக்கத்திற்கோ அல்லது வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தின் இலக்கமான பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது மூன்று ஏழு மூன்று என்ற தொலைபேசி இலக்கத்திற்கோ தொடர்பு கொள்ள முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் பயணிகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குடத்தனை கிறிஸ்தவ நற்தூது பணியக அமெரிக்கன் சிலோன் மிஷன் முன்பள்ளி மாணவர்களை வழியனுப்பும் விழாவும் ஒளி விழாவும் இன்று செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு குடத்தனை கிறிஸ்துவ நற்தூது பணியக போதகர் கமலகுமாரன் தலைமையில் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக விருந்தினர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு விழா மண்டபம் வரை அழைத்து வரப்பட்டு மங்கள சுடர்கள் ஏற்றப்பட்டு கலை நிகழ்வுகள் ஆரம்பமாக்கின. முன்பள்ளியிலிருந்து பாடசாலைக்கு செல்லும் பன்னிரண்டு மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட வடமராட்சி வலய முன்பள்ளி கல்வி பணிப்பாளர் கே சத்தியசீலன் கருத்துரை வழங்கினார். குடத்தனை கிராம சேவகர் திரு குடத்தனை கிராம சேவகர் திருப்பதி நிசாந்தன் சிறப்பு விருந்தினராகவும் கௌரவ விருந்தினராக வடமராட்சி கிழக்கு முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி ஜெயந்தனி சிவஞானம், முன்பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், கிறிஸ்து நற்தூது பணியகத்தினர் உட்பட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் செயலாளர்கள், சுயேட்சை குழுக்களின் தலைவர்கள் தங்களது தேர்தல் செலவு அறிக்கையை எதிர்வரும் ஆறாம் திகதி நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நிறைவேற்றப்பட்ட தேர்தல் செலவினங்களை கண்காணிக்கும் சட்டத்தின் பிரகாரம் பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமது செலவின அறிக்கையை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் தமது செலவு அறிக்கைகளை தேர்தல் செயலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வழங்கப்பட்டுள்ள கால அவகாசத்திலோ அல்லது அதற்கு முன்னதாகவோ உரிய அறிக்கைகளை ஒப்படைக்காமல் இருப்பது தேர்தல் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் குற்றமாகும் என்றும் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. பாராளுமன்றத்தை நாளை புதன்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடத்துவதற்கு கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களாக நிலவிய சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்த நிலை தொடர்பில் நாளை புதன்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி தொடக்கம் இரவு ஒன்பது முப்பது மணி வரை சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியிருக்கும் நலன்புரி நிலையங்களில் போதனா வைத்தியசாலை மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளிப்பதுடன் சுகாதார அறிவுரைகளை வழங்கி வருகின்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமான இந்த நடமாடும் சேவை யாழ்ப்பாண நகரத்தை அண்மித்த பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்து முக்கிய இடங்களில் தங்கியிருக்கும் மக்களுக்கான மருத்துவ சேவைகள் முன்னுரிமையுடன் வழங்கப்பட்டன. மக்களின் உடல் நலத்தை உறுதிப்படுத்துவதற்காக வைத்தியர்கள், மருந்தாளர்கள் மற்றும் தாதியர்கள் ஆகியோர் தங்களின் முழு அர்ப்பணிப்புடன் பங்கேற்று இந்த மருத்துவ முகாம்களை நடத்தி வருகின்றனர். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை, யாழ் இந்து மகளிர் ஆரம்ப பாடசாலை, யாழ் ஒஸ்மானியா கல்லூரி, மல்லாக மற்றும் ஊரெழு பகுதிகளில், கல்லுண்டாய் மற்றும் உடுவில் பகுதிகளில் அமைந்திருக்கும் இடர்கால முகாம்களில் மேற்படி சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளன. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் கே பி மனதுங்க போலீஸ் ஊடக பணிப்பாளராகவும் போலீஸ் ஊடக பேச்சாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ குற்றப்புலனாய்வு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபராக தொடர்ந்தும் பணியாற்றுவார் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கார்த்திகை ஐயப்ப பக்தர்களுக்கு புனிதமான மாதம். நெல்லியடி ஐயப்பன் தேவஸ்தான ஐயப்பன் நேற்று பக்தர்கள் புடைசூழ சரணம் கோஷத்துடன் நகர்வலம் வந்தார். அஸ்வசும நலன்புரி திட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் ஊடாக கொடுப்பனவுகளை பெறும் குடும்பங்களில் உள்ள மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்காக அடுத்த ஆண்டு முதல் பாடசாலை தவணை கால பகுதியில் ஆறாயிரம் ரூபாய் விசேட கொடுப்பனவு வழங்கப்படும். அதேபோல் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களின் மாணவர்களுக்கும் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அஸ்வசும நலன்புரி திட்ட கொடுப்பனவு தொகுதியில் முதல் தொகுதியில் இருந்த நான்கு லட்சம் பயனாளர்களுக்கான கொடுப்பனவை இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதியுடன் நிறைவுபடுத்த கடந்த அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. இந்த பயனாளர்களுக்கான கொடுப்பனவை எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை வழங்கவும், இரண்டாம் தொகுதியில் உள்ள பயனாளர்களுக்கான கொடுப்பனவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை வழங்கவும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதேபோல் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு தற்போது வழங்கப்படும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாவாகவும், மிக ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாவை பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவு திட்டம் ரத்து செய்யப்படும் என்று முன்வைத்த குற்றச்சாட்டையை தோற்கடித்துள்ளோம் என்றார்.